ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செய்தியாளர்கள் வந்து கேட்ட கேள்விக்கு வந்து அடுத்தடுத்து ஒரே பதிலை சொல்லி மறைமுகமாக இன்டெரக்டாக பார்த்தீங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் வந்து கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்போ வந்து எடப்பாடி Palanisamy மற்றும் annamalai ரெண்டு பேருமே வந்து உறுதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து அதிமுக மற்றும் திமுக ரெண்டு கட்சிகள் தான் வந்து பிரதான கட்சிகள். அந்த கட்சிகளை தாண்டி நாம் தமிழர், பாஜக, பாமக, தேமுதிக, இப்போ தமிழக வெற்றி கழகம் இந்த மாதிரி கட்சிகள் வந்திருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு சைடு வந்து திமுக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதே மாதிரி வந்து கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் சின்ன சின்ன கட்சிகளோட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியில் வந்திருக்காங்க. Congress வந்து திமுக கூட்டணியில் வந்து ஒரு பிரதானமான ஒரு அங்கத்தோடு வந்திருக்காங்க. அப்போ திமுகவுடைய ஆதரவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியினர் வந்து அந்தந்த பகுதிகளை ஸ்ட்ராங்காக இருக்க கேண்டிடேட்டை போட்டு சூப்பராக வந்து ஜெயிச்சுறாங்க. கூட்டணி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. இன்னொரு புறம் வந்து அதிமுக வந்து ஒரு கூட்டணி அமைக்க முடியாமல் தான் வந்து தொடர்ந்து வந்து திணறி வந்துட்டு இருக்காங்க. இப்போ அதிமுக மட்டும் ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி வந்து உண்டாக்கிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும், பரபரப்பாக இருக்கும். அப்போ அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இல்லாததுனால தான் திமுக அடித்து நவுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் அதிமுக கூட்டணியில் வந்து பாஜக ஒரு பிரதான கட்சியாக வந்திருந்தாங்க. ஆனால் வந்து பாஜக உள்ளே வந்துச்சு அப்படின்னா தமிழக மக்களுடைய வாக்குகள்லாம் வந்து பிரியுது, சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் வந்து வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி Palanisamy வந்து அதிமுகலேருந்து பாஜக வந்து வெளியில் அனுப்புனார். இனிமேல் எந்த காலத்துலையுமே பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. பட் அரசியலை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ தலைவர்கள் இதற்கு முன்னாடி அந்த மாதிரி பேசியிருக்காங்க. பாஜக கூடவோ Congress கூடவோ கூட்டணி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அடுத்தடுத்த தேர்தல்களில் கூட்டணி வந்து வைப்பாங்க. ஸோ அரசியலில் மாற்றம் ஒன்று தான் மாறாதது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே வந்து நமக்கு வந்து சேஞ்ச் ஆகிட்டே தான் வந்து இருக்கும். அந்த வகையில் வந்து இப்போ எடப்பாடி Palanisamy யும் வந்து எங்களுடைய எதிரி வந்து திமுக தான் சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து நமக்கு annamalai யும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய எதிரி வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக எங்களுக்கு வந்து எதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி annamalai வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சேலத்தில் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் வந்து எடப்பாடி Palanisamy வந்து சந்திச்சார். அப்போ வந்து திமுக மட்டும்தான் எங்களுக்கு வந்து எதிரி, வேறு எந்த கட்சியுமே எங்களுக்கு வந்து எதிரி கிடையாது அப்படின்னு Palanisamy வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாஜக கூட நீங்கள் வந்து கூட்டணி அமைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி நிருபர் வந்து கேள்வி எழுப்பினார். 6 மாதங்களுக்கு பிறகு வந்து நான் வந்து பதில் சொல்கிறேன், ஏன்னா வந்து கூட்டணி அமைப்பதற்கு இன்னும் டைம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி Palanisamy வந்து சொல்லியிருக்காரு. இப்போ எடப்பாடி Palanisamy மட்டும் பாஜக கூட எந்த காலத்துலையும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிற ஸ்டாண்டில் உறுதியாக இருந்தார்னா செய்தியாளர்கள் வந்து எப்போ கேட்டாலுமே, இப்போ seeman நீங்கள் வந்து அதிமுக திமுக கூட கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்டால் எப்போ கேட்டாலுமே அவர் வந்து முடியவே முடியாது, திராவிட கட்சிகளுக்கு மாற்று தான் நாங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த மாதிரி எடப்பாடி Palanisamy யும் முடியவே முடியாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாருன்னா முடியாதுன்னு சொல்லியிருப்பார். ஆனால் அவர் வந்து டைம் வரப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதோட பதில் என்ன அப்படின்னா, வாய்ப்பு அமைஞ்சது அப்படின்னா கூட்டணி உண்டாகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி Palanisamy சொல்லியிருக்காரு. சரி, இவர் தான் அப்படி சொல்கிறாருன்னு பார்த்தா இன்னொரு புறம் வந்து நம்ம annamalai யும் வந்து இதே தான் வந்து சொல்லியிருக்காரு.
ஏர்போர்ட்டில் வந்து annamalai வந்து செய்தியாளர்கள் வந்து சந்திச்சிருப்பார். அப்போ வந்து 2026 ஆறாவது வருஷம் நடக்க போகிற தேர்தலில் வந்து திமுக வந்து ஆட்சியிலிருந்து அகற்றுவது தான் எங்களுடைய ஒரே நோக்கம். எங்களுக்கு அதிமுக வந்து எதிரி கிடையாது, திமுக மட்டும்தான் வந்து எதிரி. தேர்தலுக்கு வந்து இன்னும் நாள் இருக்க காரணத்தினால தேசிய தலைமை தான் வந்து கூட்டணி பற்றிலாம் வந்து முடிவு பண்ணுவாங்க. அதனால் வந்து வரப்போகிற தேர்தலில் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியை வந்து அமைச்சு தான் தேர்தலை வந்து சந்திக்கும். நீங்களும் வந்து அதை வந்து வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி annamalai வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து எங்களுக்கு எதிரி திமுக தான் அப்படின்னு அதிமுகவும் சொல்லுது, பாஜகவும் சொல்லுது. ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அதிமுக நிச்சயமாக கூட்டணி அமைச்சு தேர்தல் வந்து சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. நன்றி.